Hi friends, welcome to Logug channel. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்கள்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? லைவ் வந்து போட முடியல. நாங்களும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நிறைய சொந்தங்களுக்கு. சீக்கிரம் ஓப்பன் ஆகிட போட்டுடலான்னு பார்த்தோம். அது ஓப்பன் ஆகிற மாதிரி தெரியல. என்ன தவறுன்னா, நான் பண்ண தப்பு மாதிரி நீங்களும் பண்ணாதீங்க. அது வந்து நாங்கள் தனியாகவே போடல. பாப்பாவும் பாப்பா நானும் இருந்தால் பாப்பாவும் ஆன் பண்ணான், கூடவே நானும் இருக்கிறேன். நான் இல்லாமலாம் பாப்பா லைவ் போடல. சின்ன பசங்க லைவ் போடக்கூடாதுன்றதுனால லைவ் வந்து பிளாக் ஆகிட்டுருக்குது. நானும் பத்து நாள் ஓப்பன் ஆகிடும் அப்படி இப்படின்னு பார்த்தேன். இன்னி வரைக்கும் அது ஓப்பன் ஆகலை. அந்த மெசேஜில் போய் பா அந்த இதுவில் போய் பார்த்தா சின்ன வய சின்ன பசங்க வச்சு லைவ் கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்குது. நான் கூடவே தானே இருக்கிறேன். இந்த போட்ட லைவ்லலாம் நான் இல்லாமல்லாம் பாப்பா ஒன்றே போடலை. பக்கத்தில் பாப்பா இருந்துன்னு தான் நான் போடுவேன். அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நானும் ஏதோ ஏதோ முயற்சி பண்ணி பார்த்தேன், முடியல. லைவ் வருமா இல்லை வராதான்னு தெரியல. அதனால் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ வீடியோ ஏதோ அது டெய்லியும் வரல, எதோ முடிஞ்சது போடுறோம். எதாக இருந்தாலும் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம லைவ் லைவில் பார்க்க முடியல, எல்லோரையும் நான் மிஸ் பண்ணுறோம். ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. எல்லா சொந்தங்களுக்கும் அம்மான்னு சொல்லி எல்லாம் கூப்பிட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க, சிஸ்டர் பிரதர்ன்னு எல்லாம் எல்லாம் வரும். ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அதனால் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ரெகுலராக முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும் அனைத்து உறவுகளுக்கும். ஓகேங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சாவது இல்லை ஓப்பன் பண்ண முடியுமான்னா கமெண்ட் சொல்லுங்கள். ஓகேங்களா? பதினாறு வயசு அப்படின்னா போடலான்ற மாதிரி இருக்குது. ஆனால் பாப்பாவுக்கு அவ்வளோதான் இருக்குது, சின்ன வயசெல்லாம் இல்லை, கூடவே தான் இருக்கிறோம் எப்படின்னு வருது. அதே மாதிரி நீங்கள் யாரும் சின்ன பசங்கிட்ட கொடுத்துறாதீங்க, போடாதீங்க. ஓகேங்களா? ஓகேங்க, பாய், குட் நைட். எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் போட்டுக்கோங்க. ஓகே, பாய். என்னடா நினைக்காதீங்க, எனக்கும் ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், குட் நைட். எல்லாம் சாப்பிட்டீங்களா? நாங்களும் சாப்பிட்டோம்.